அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்னென்னா, மகான்கள் சித்தர்கள் எல்லாமே ஒரு ஒரு சில பேர் 500 வருடம் வாழ்ந்தேன், 700 வருடம் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் சாத்தியமா? அப்படியெல்லாம் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இப்போ மகான்கள் சித்தர்கள் அப்படி வாழ முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான பயிற்சிகள், அதற்கான தியானங்கள், ஒரு ஆழ்நிலை தியானங்கள், பயிற்சிகள், யோகங்கள், அதை சார்ந்து தான் நீங்கள் அதை மாதிரி வாழ முடியும். அப்படி எப்படி வாழ்ந்தாலும் இந்த உயிருக்கு அழிவில்லை, இந்த உடலுக்கும் அழிவில்லை. ஆனால் அது மாற்றத்துக்குரியது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உயிர் உடம்பை விட்டு, இந்த உடலாகப்பட்ட இந்த கூட்டை விட்டு உயிர் வெளியேறும் பொழுது இந்த உடல் மறிக்க வைக்கப்படுகிறது. அதாவது நம்ம எடுத்துகிட்டு போய் புதைச்சிருவோம் இல்லையா? புதைச்சதுக்கு அப்புறம் இது என்னவா மாறும்னா, புழுக்களாக மாறி அதை ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு கடைசியில் மண்ணாயிடும். அப்புறம் அந்த எலும்புகள்லாம் பல காலம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த உடலாகப்பட்டது எங்கேருந்து வந்ததோ அங்கேயே போயிடுது. இப்போ இந்த மண்ணிலேருந்து தான் காய்கறி எல்லாமே விளையுது, தானியங்கள் எல்லாமே விளையுது. அதை நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு தான் குழந்தையிலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உடம்பை வளர்க்குறோம். உணவு தான் இந்த உடம்பை வளர்க்குது. வேற ஏதாவது வழிமுறை இருக்கான்னா அப்படிலாம் இல்லை. அப்போ அந்த அடிப்படை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மண் தான். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அந்த மண்ணுக்கே நம்ம என்னவா ஆயிடுறோம், இரையாயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம புதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் கடைசியாக என்ன பண்ணுறோம், நம்ம மண்ணாயிடுறோம். அப்போ அடுத்த நிலைக்கு நம்ம போயிடுறோம். இப்போ உடலாகப்பட்டது திரும்பவும் மண்ணாக மாறிடுது. அது சுத்தமாக மறையலை அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. அப்போ இந்த உடலுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட வயது தான் இந்த உடல் இந்த உள் உறுப்புகள் எல்லாமே இயங்கும். அதற்குன்னு ஒரு வருடங்கள் இருக்குது. அதிகபட்சமாக மனிதர்கள் 150 வருடங்கள் வரைக்கும் வாழ்ந்து இருப்பதற்கான சான்றுகள் நிறைய நம்ம பார்க்குறோம். 120, 130, அந்த காலத்துலலாம் சாதாரணமாக 120 வயசு வரைக்கும் வாழ்ந்துருவாங்க. அப்படி வாழும்போது அவங்கள வந்து இறக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழி அப்படின்னு ஒரு பானை இருக்குது. அந்த பானைக்குள்ளார கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த பானைக்குள்ளே இறக்கிடுவாங்க. பானைக்குள்ளே இறக்குனோன்னா அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க முடியுமோ அவ்வளோ நாள் உயிரோடு இருந்துட்டு அதிலே இறந்து கிடப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்து அவங்க புதைச்சிருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான விஷயங்கள் எல்லாமே ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அப்போ இந்த உடல் என்ன அப்படின்னா, இந்த உடல் வந்து கிழப்பருவம் எய்துவது அப்படிங்கிறது வந்து உண்மைதான், சாத்தியம்தான். அது யாராக இருந்தாலுமே இந்த உடம்பு வந்து அதற்குரிய பருவத்தை வந்து எடுத்தே தீரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு மகான் இருக்கார். அந்த மகான் வந்து ஒரு நீண்ட காலம் தவத்தில் இருக்கார். முக்தி அடைஞ்சிடுறாரு. முக்தி அடைஞ்சிருந்தா அமிர்தூரல் இது எல்லாமே சாப்பிட்றாரு. அழியாத தேகம் வந்து கிடைச்சிடுது. இப்போ வந்து அழியாமல் தேகம் கிடைத்தாலுமே இந்த உடலுக்கென்று ஒரு தளர்வு இருக்குது. அது எப்படி நம்ம வந்து இந்த ஆயுளை நீடிக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து புறச்செயல் செய்யாமல் அதிக தவத்திலேயே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்க? திருமூலருங்கிறவர் 3000 வருஷம் வாழ்ந்தவர். அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. 3000 வருஷம் வாழ்ந்து 3000 பாடல் எழுதியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதில் நமக்கு உடன்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு கேள்விக்குறியாக தான் இது இருக்குது. அது ஆய்வுக்குரியது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3000 வருடங்கள்ங்கிறது கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ வந்து 200 வருடங்கள் அப்படிங்கிறது அது கூட ஒரு வகையான சாத்தியமான ஒன்று. அப்போ இந்த உடலுங்கிறது அது எப்படியா இருந்தாலும் இந்த கிழப்பருவம், இந்த தோல் சுருக்கம், இந்த மாதிரிலாம் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதிலிருந்து நீங்கள் வந்து மீள வேண்டும் என்றால் காயகல்ப மூலிகை, இதை மாதிரி மூலிகைகள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டு உடலை உள்ளுறுப்புகளை பக்குவமாக வைத்திருந்தால் நம்ம வந்து இந்த ஆயுளை நம்மளால் நீடிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீடிக்க முடியும் என்பதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து இவர்கள் வந்து நீண்ட தவத்தில் இருக்கணும். இப்போ வந்து அதிகமாக பேசுறது, இந்த உலக வழக்கப்படி வாழறது அப்படி இல்லாமல் நீண்ட தவத்தில் வாழும்பொழுது அப்போ அது எப்படின்னா ஒரு 10 வருடங்கள் தவத்திலே இருந்துருது. அதை மாதிரி அதுக்கப்புறம் வர்றது, கொஞ்ச நாள் வாழுறது, திரும்பவும் மீண்டும் தவத்துக்கு போயிடுறது. அப்புறம் அதை மாதிரி இருந்தால் அவர்கள் ஆயுளை நீட்டிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர, எல்லா மனிதர் கூடயும் சகஜமாக வாழ்ந்து கொண்டு தினமும் தவத்தில் ஈடுபட்டு கொண்டு தினமும் நீங்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு அவர்கள் வந்து நீண்ட காலம் வாழ்வது என்பது சாத்தியமற்ற ஒன்று. அதை நான் வந்து தெளிவாக உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன், உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் வந்து